பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பேர் மு முகமது ஹனீபா. நான் பூத்தூர் வடபுறத்தில் வா பிறந்து வளர்ந்து வாழ்ந்து வரேன். நான் ஆக்ஸ் பன்னெண்டாவது வார்டு வேட்பாளராக போட்டியிடுறேன், வார்டு உறுப்பினராக. ஆக்சுவலாக எனக்கு வந்து ஏடிஎம்கேயில் வார்டு உறுப்பினருக்கு சீட்டு தந்தாங்க. அந்த டயத்தில் சம்சுஸ்லாம் சங்கம் ஒரு ஆஃபர் பண்ணாங்க, போட்டி இல்லாமல் வேட்பாளர்களை தேர்ந்தெடுத்தால் நல்லது அப்படிங்கிற ஆஃபர் தந்தாங்க. அந்த அடிப்படையில் நானும் விண்ணப்பிச்சிருந்தேன். அந்த விண்ணப்பம் அவங்க பரிசீலனைக்கு வர்றதுக்கு முந்தைய பேப்பரில் கூட ஏடிஎம்கேக்கு எனக்கு சீட்டு கொடுத்துட்டாங்க. இருந்தாலும் நம்ம குடும்பம், சமுதாயம், நம்ம மக்களுக்காகத்தான் நம்ம வாழ்கிறோங்கிற ஒரு உணர்வில் அவங்களுக்கு விண்ணப்பிச்சு என் வார்டுக்கு போட்டிட்டாங்க நாலு பேர். அதில் நான் ஒரு ஆள், சகோதரர் சையத் அவர்கள், நூர்லா என்ற ஒரு சகோதரர், இன்னொரு பையன் மூசா ஜ ஜலீலாக்கா மகன் நினைக்கிறேன். அப்போ நான் ஒரு கோரிக்கையை வச்சேன், ஒரே இயக்கத்தில் உள்ளவங்க ரெண்டு பேர் போடுறாங்க, ஒரு ஆளுக்கு சான்ஸ் கொடுங்க, மற்றவங்க வந்தாலும் வரட்டும். அப்போ சொன்னாங்க குழுக்கள் முறையில் செய்யலான்னு சொல்லிட்டு. குழுக்களை நான் ஒத்துக்கல, அது வந்து மார்க்கத்துக்கு விரோதமானது. ஆலிம்களும் அதை ஒத்துக்கிட்டாங்க. வேறு எந்த முறையில் செய்ய போகிறீங்கன்னா அழகான முறையில் செஞ்சு காட்டுறேன்றாங்க. அந்த அடிப்படையில் எல்லாரையும் கூப்பிட்டாங்க, எல்லோரும் வந்திருந்தாங்க. மொதல் வார்டில் போட்டி இல்லாததுனால அண்ணன் போஸ்ட்டாக அவர் பையனை தேர்ந்தெடுத்தாங்க. ரெண்டாவது வார்டு அடுத்த அல்ஃபபெட்டிக் ஆர்டர் பன்னெண்டு. அப்போ போட்டி வேட்பாளர் நாங்கள் மூணு பேர் இருந்தோம். அப்போ அவங்க கேட்டாங்க, உங்களை தேர்ந்தெடுக்காவிட்டால் மாற்று யார், நீங்கள் ரெக்கமெண்ட் யாருக்கு பண்ணுறீங்க, இந்த ரெண்டு வேட்பாளருக்கு யாருக்காச்சும் பண்ணுங்கன்னு ஒரு சீட்டு தந்தாங்க. அப்போ செய்யறது வந்து அதை நான் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைமையை கொண்டு வந்தார். அப்போ போட்டியிலேருந்து விளைவிக்கிறீங்களான்னு கேட்டாங்க. இல்லை, என்ன தான் தேர்ந்தெடுங்கன்றார். அது எப்படி முடியும் அப்படிங்கிற சில பிரச்சனைகள் நடந்துச்சு. கொஞ்சம் சத்தமும் இதமாக இருந்ததுன்னா என்னால் கரெக்டாக இதான் உண்மை. அப்போது அந்த பாயிண்ட்டை விட்டுட்டு அடுத்த வார்டுக்கு போயிட்டாங்க, பதிமூணாவது வார்டுக்கு. அந்த பிரச்சனையெல்லாம் முடிச்சுட்டு திருப்பியும் பன்னெண்டாவது வார்டுக்கு அந்த பிரச்சனையை முடிக்க வந்தாங்க. அவர் ஏற்கனவே சீட்டை வாங்கிட்டு திருப்பி கொடுத்துட்டு திருப்பி வாங்கிட்டு திருப்பி அதே அவருடைய பிரேயரை வைக்கிறார், அவருடைய வேண்டுகோளை வைக்கிறார். அப்போ நாங்கள் ரெண்டு பேரும் போட்டி வேட்பாளராக இருந்தோம். தம்பி நூறுலாக்கு நான் விட்டு கொடுக்க இருந்தேன், அவர் எனக்கு விட்டு கொடுத்தார். ஒரு அவர் சொன்ன வார்த்தை, வயதில் பெரியவராக இருக்கார், அவங்களே முதுமை உள்ளவர், அனுபவம் உள்ளவர் அப்படிங்கிற அடிப்படையில் விட்டு கொடுத்தார். அந்த அடிப்படையில் எனக்கு மாற்றாக நாமினேட் பண்ணது நூறுலா தான். எனக்கு எதுவும் அப்ளிகேஷன் என்னுடைய வேட்புமனு நிராகரிக்கப்பட்டால் அவரை தான் போட்டு வச்சிருந்தேன். சரி, அல்ஹம்துலில்லாஹ். இப்போ தேர்தல் பணிகள் நடந்துகிட்ருக்கு. எல்லாருக்கும் திறமை உண்டு, எல்லாருக்கும் திறமை உண்டு. ஆனால் சிலருக்கு சில திறமைகள் உண்டு. எல்லாரும் சாதனையாளர்கள் தான். மூணு வருடம் மூணு முறை பதினைந்து வருடமாக அவர் போட்டி இல்லாத வேட்பாளராக நான் முதல் கொண்டு ஆதரவு கொடுத்தேன். வரும் அடுத்த பேரூராட்சி மன்ற தேர்தலில் இது வந்து ஒரு பெண் வார்டாக போகும். எங்கள் வார்டு பிரச்சனைகள் சிலது இருக்குது. உதாரணத்துக்கு பின்னாடி உள்ள செட்டியாகுளம் எல்லாம் பார்த்துருப்பிய, National Geography, Animal Planet, Discovery போய் பார்த்தா தெரியும். அதே போல் காட்சி அளிக்குது. பட் சுகாதார குறைவு, இதனால் கொசு தொல்லைகளும் யானைக்கால் வியாதி பரவக்கூடிய கொசுகளை உற்பத்தி பண்ணக்கூடியது தான் இந்த ஆகாயத்தாமரை. இதுக்காக சிலர் முயற்சி எடுத்து கலெக்டருக்கு கேஸ் போட்டு ரிட்டு பண்ணாங்க. அதை பஞ்சாயத்து போர்டு பழைய தலைவரும் துணைத் தலைவரும் ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி நிராகரிச்சிட்டாங்க. இதை சுத்தம் செஞ்சாகணும். ஊரில் உள்ள கழிவுகள் பூரா இது வழியாக தான் போகுது. அதே முறையில் இந்த தமிழ்நாடு அரசு ஒரு புதிய திட்டத்தை பேரூராட்சி மன்றத்துக்கு கொடுத்துருக்கு. பாதாள நிர்வகிக்க ஏற்பாடு செய்யணும். மேலும் சொல்லப்போனால் பாதுகாக்கப்பட்ட குடிநீர், who is the taxi fellow, யார் வரி கட்ட தகுதி உடையவர்கள் சொல்கிறாங்க. பாதுகாக்கப்பட்ட குடிநீர், லைப்ரரி மீன்ஸ் ஸ்கூல், சாலை வசதி, எலக்ட்ரிசிட்டி, கழிவு கழிவு நீர் பாதுகாப்பு, இவைகள் யாருக்கு கிடைச்சிச்சோ அவங்கெல்லாம் டேக்ஸி கட்ட, இதில் ஒரு குறைச்சாலும் டேக்ஸி கட்ட வேண்டியது. அந்த முறையில் அதுக்கு இறக்க ஏற்பாடு செய்வேன்.
வரி விதிப்பு, ஒரு பில்டிங்க்கு எவ்வளோ வரி விதிக்கணும், லஞ்ச லாவண்யம் அதில் நடக்குது. புதிய பைப் லைன் போடுறதுக்காக எத்தனையோ வார்டு மெம்பர்கள் தெரியாதவர்கள்ட்ட ஆண்கள் இல்லாத வீட்டில் பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் வாங்குறாங்க. இதனால் பல பிரச்சனைகள் உருவாகுது. அதே போல் ரோடு பழுதாயிருக்கு, அதை செப்பனிடலாம். இல்லாத இடங்களுக்கு கவர்மெண்ட் கொடுக்குற இதை கொண்டு வந்து தவிர்த்து சிமெண்ட் சாலையோ தார் சாலையோ செய்யலாம். இப்போ பொதுவாக வந்து இன்றைக்கி கூட போய் பஞ்சாயத்து போர்டில் விடுபட்ட வாக்காளர் பட்டியல் வாங்கினேன். என் வார்டை பொறுத்தவரையும் பதினஞ்சு பேர் புதுசாக சேர்த்துருக்காங்க. எம்எல்ஏ எலெக்ஷனில் போட்டவங்க இந்த எலெக்ஷனில் ஓட்டு கிடைக்கலன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. சர்ச் பண்ணிக்கிட்டு இருக்கோம், அது முறைப்படுத்தணும். அதே போல் நான் தேர்ந்தெடுக்கப்பட்டால் ஒரு வார்டு மெம்பருக்குன்னு ஒரு அலுவலகத்தை அரை நாள் ஊழியரோடு கூடிய இந்த வார்டு குறைகளை கேட்கக்கூடிய, நான் எம் டூரிங் my absent, நான் இல்லை, my replace ஒரு ஆளை போட்டு மினி பஞ்சாயத்து போர்டு மாதிரி அந்தந்த பகுதியில் இயக்கினால் அந்த திட்டம் வச்சுருக்கேன் கையில். அது மட்டுமல்ல, எங்கள் வார்டுக்கு பொதுவான ரேஷன் கடையில் தான் அவருக்கும் எனக்கு பிரச்சனை வந்துச்சு. இந்த ரேஷன் கடை என்னுடைய மாமா அப்துல் வாஹித் அவர்கள் எஸ்ஓவாக இருந்தாங்க. பேராவூரணி பட்டுக்கோட்டை கண்ட்ரோல் நுகர்வோர் வாணிபக் கழகத்திற்குடைய கண்ட்ரோலாக இருந்தாங்க. அவங்க ஏற்பாட்டில் ஒரு இருபது வருஷத்துக்கு முந்தி இந்த ஒன்றாம் நம்பர் ரேஷன் கடையை நம்ம ஊருக்கு அறிமுகப்படுத்தினாங்க. அது ஏன் என்னுடைய சொந்த கடையில் எட்டு வருஷமாக வாடகை இல்லாமல் இருந்தாங்க. சொற்ப வாடகையில் கொஞ்ச நாள் ஓட்டினாங்க. நான் அதை வந்து மறுசீரமைப்பு செஞ்சதுனால அவங்க வேறு பில்டப் பண்ணும்போது சிலருடைய சதிக்காக வேண்டி ரயில்வே ரோட்டுக்கு மாற்றப்பட்டது. பெருமாள் கோயில் ஆஸ்பத்திரி தெரு புதுத்தெரு வடபுறம் எங்கே இருக்குது, ஈசிஆர் ரோடு தாண்டி ரயில்வே ரோடு. அந்த ரயில்வே ரோட்டில் ரெண்டு ரேஷன் கடை இருக்குது. இது சட்டப்படி குற்றம், நுகர்வோர் வாணிப கழக சட்டப்படி குற்றம். இது ஆட்சியாளராக இருந்த அப்போ திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அவர்களே செய்யது வேலை எனக்கு கோபம் வந்துச்சு. அவரும் முயற்சி எடுத்தார், அவரால் எதுவும் சாதிக்க முடியல. இந்த அடிப்படையில் பிசிஎம்எஸ்ஸில் போய் பேசினேன். அவங்களும் சரின்ட்டாங்க. பொலிட்டிக்கல்னால அது தள்ள தள்ளப்பட்டது, புறந்தள்ளப்பட்டது. டிஎஸ்ஓ தஞ்சாவூர் கலெக்டர் ஆஃபீஸுக்கு மனு கொடுத்தேன், அதுவும் சொன்னங்கன்னுச்சு. பின்ன சில கூப்பன் கார்டுகளை சேர்த்து கையொப்பத்தோட கன்சூமர் கோர்ட்டில் ஒரு ரிட்டு போட்டு ஒரு கேஸ் போட்ட உடனே அலறி அடிச்சுக்கிட்டு வந்தாங்க. பழைய மாதிரி அதே பகுதியில் தற்காலிகமாக ஒரு இடம் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அதில் லாரி வந்துட்டு போக வசதி கிடையாது. இந்த ஒன்றாம் நம்பர் ரேஷன் கடையில் பயனாளிகள் யார் யாருன்னா இந்த வார்டு மக்களும் பதினோராவது வார்டு மக்கள் புதுத்தெரு தென்புறம் இவங்க தான். இவருக்கு நடு மத்தியில் குறிப்பாக சொல்லப்போனால் புதுப்பள்ளிக்கிட்ட நிரந்தரமாக ஒரு ஷெட்டு கட்டி, ஷெட்டு காங்கிரீட் கட்டி, அது எம்எல்ஏ அவர்கிட்ட நான் பேசியிருக்கேன். அவங்க எனக்கு கொஞ்சம் நெருக்கம், அரசியல் இல்லை வேறு வகையில் அந்த ஃபண்டில் கட்டலான்னு வந்து அதோடு அது பக்கத்திலேயே ஒரு வார்டு உறுப்பினர்கள் யார் தேர்ந்தெடுக்கப்பட்டாலும் அவர்களுக்குன்னு ஒரு அலுவலகம். அப்போ கூட இதை நோட்டீஸை பார்த்துட்டு ஒரு நண்பர் சொன்னார், இதை நீங்கள் செய்கிறத விட எல்லா அப்ளிகேஷனையும் சம்சுல் சலாம் சங்கம் வரவேற்று அந்தந்த வார்டு மெம்பர்களுக்கு கொடுத்து இந்தந்த காரியங்களை பண்ணுங்க. அதுவும் நல்ல ஐடியாவாக இருந்துச்சு. அவங்களே ஆஃபர் பண்ணலாம், அவங்க இது மாதிரி ஒரு பொது தொண்டுக்கு வரலாம், எங்கெங்கே பிரச்சனை இருக்குங்கிற அவங்க கண் முன்னாடி தெரிய ஆரம்பிக்கும் அப்படின்னு ஒரு நல்ல ஐடியா கொடுத்தார். அது இந்த நேரம் கொஞ்சம் ஹரிபுரியாக இருக்கிறதுனால அந்த திட்டத்தை அவங்கள்ட்ட சொல்லி அதை எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு ஒரு முறைப்படுத்தணும். அடுத்து அரசு நலத்திட்டங்கள். நான் வந்து ஒரு ஆளுங்கட்சி சார்ந்தவன், சுயேட்சையாக நிற்கிறதுனால இந்த நலத்திட்டங்களை இந்த ஊருக்கும் என்னுடைய வார்டு மக்களுக்கும் கொண்டு வர்றது எனக்கு ஒரு சுலபமான விஷயம். அம்மா அவர்கள் அறிவித்த mixie, grinder, fan, etcetera etcetera இதில் இந்த மக்களுக்கு கிடைக்க எளிதான முறையில் வழிவகை செய்யலாம். ஊழலற்ற நிர்வாகத்தை கொண்டு வருவது தான் என்னுடைய நோக்கம். ஆனால் நான் ஒரு வார்டு மெம்பர் தான். இந்த செட்டியாகுளம் ஆகாயத்தாமரை பிரச்சனைக்கு என்னுடைய வார்டு மட்டும் பத்தாது, பக்கத்தில் இருக்கிற பதிமூணு அந்த அந்த ஏரியாவில் உள்ள அந்த அடுத்தடுத்த வார்டுகள்லாம் சேர்ந்து முயற்சி எடுக்கணும் இல்லையா? அந்த தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க உண்மை அவங்களோட பேசலான் இருக்கு. என்னை தேர்ந்தெடுத்தாலும் தேர்ந்தெடுக்காவிட்டாலும் என்னுடைய பணிகள் தொடரும். ஒரு ஒரு வார்டுக்கோ ஒரு தலைவருக்கோ போகிறவங்க எந்த கேட்டகரிஸுக்கு போகிறோமோ அதனுடைய தொழில்நுட்பங்களையும் அதனுடைய வகைப்படுத்தி தெரிஞ்சிருந்தால் சுலபமான முறையில் இந்த மக்களுக்கு சேவை செய்யலாம். என்னுடைய ஸ்மால் ரிக்வஸ்ட், எந்த ஆட்சியாளர்கள் வந்தாலும் நாம் புறக்கணிக்கப்படுவோங்கிறது உண்மை. பர்டிகுலராக இப்போ இருக்கிற ஆட்சியாளர்களோடு நம்ம இணங்கி நடந்தால் நம்ம நலத்திட்டங்களை கொண்டு வர்றதுக்கு போராடணும், கொண்டுக்கிட்டு வரணும் அப்படிங்கிற அடிப்படையெல்லாம் நான் சேவை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அன்பார்ந்த வா வாக்காளர் பெருமக்களே, நான் வைரம் சின்னத்தில் பன்னெண்டாவது வார்டில் போட்டிடுறேன். ஒரு ஒரு லெஃப்ட் சைடில் இந்த தெரு ஒரு பையன் என்னை விமர்சித்திருந்தார், அறிமுகம் இல்லாதவர் என்று. தெரியலை எனக்கு, அவருக்கு அறிமுகம் இல்லாமல் இருக்கலாம். நான் இந்த வார்டிலே பிறந்து வளர்ந்து இங்கேயே வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். அறிமுகம் எல்லாருக்கும் தெரியும். என்ன நான் ஊருக்கு மத்தியில் வாழ்கிறதுனால மேலே தெருவாசிகளாக இருந்தாலும் சரி, கீழே தெருவாசிகளாக இருந்தாலும், கரக்கடை தெருவாசிகளாக இருந்தாலும் சரி, தரா தெருவாசிகளாக இருந்தாலும் என் வார்டு மக்களுக்கு நான் அறிமுகமானங்கிறது அவருக்கு நான் சுட்டிக்காட்டுறேன். தம்பி செய்யாதவர்கள் அது செஞ்சிருக்கலாம். ஒரு ரேஷன் கார்டு பிரச்சனை, ஒரு பர்த் சர்டிஃபிகேட் எடுத்துக்கொள்வதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை. வார்டுக்கும் ஊருக்கும் சேவை செய்கிறது தான் முக்கியமான விஷயம். அதுவும் பர்டிகுலராக நம் பகுதிக்கு. அதை மனசில் வச்சு ஒரு மூணு முறை நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு நேரடியாக பேசுனேன். ஒரு முறை எங்கள் வேறு ஆளுக்கு சான்ஸ் கொடுன்னு கேட்டேன். என் பகுதியில் இருக்கிற அவர் ஆம்பளப்பா விட்டு சாவண்ணா, உமர் ஜாஃபர், இக்பால், ஆஸ்பத்திரி தெருவில் இருக்கிற மரக்கான், அவன் என் சொந்தக்காரன் தான், மச்சான் பாக்கர் பாக்கர் ஹாஜியார், நீங்களாம் நில்லுங்க என்ன எல்லாரும் மறுத்தாங்க. நீனே நில்லுன்னாங்க. அந்த அடிப்படையில் தான் நான் போட்டிக்கு வரேன். இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. யார் வெற்றி பெற்றாலும் நலப்பணிகள் தொடரும். கோஆப்ரேட் பண்ணுங்க. யார் வெற்றி பெறாட்டி யார் விட்டு தாலியை அறக்க போகிறதில்லை. ஒற்றுமையாக வாழணும், சலாம் சொல்லிக்கணுங்கிற ஒரு அடிப்படை முக்கியமான நோக்கமாக இருக்குது. அடுத்து பிரசிடெண்ட் ஆஃப் பஞ்சாயத் போர்டு பன்னெண்டு பேர் போட்டிடுறாங்க. சிலர் அதிகமான காசுகள் செலவு பண்ணுறாங்க. இது வருந்தத்தக்கக்கூடிய விஷயமா இருக்குது. இதை தடுப்பதற்காகத்தான் சம்சுல் இஸ்லாம் சங்கம் ஒரு ஏற்பாடு செஞ்சு. பட் அவங்களுடைய முதுமை அனுபவமின்மையா என்னன்னு தெரியல, கொஞ்சம் லேட்டாக செஞ்சுட்டாங்க. அவ்வளோதான் என்னுடைய இப்போ கருத்து பிரகாரம். அது ஒரு தவறாக எடுத்துக்கிடாம ஒரு அவசர சிகிச்சை அவங்க வந்து அட்லீஸ்ட் வார்டு மெம்பரையாச்சும் சரி பண்ணலாம் அப்படிங்கிற மருந்த வாக்காளர்களே, சம்சுல் இஸ்லாம் சங்க வேட்பாளருக்கு நீங்கள் வாக்களித்தால் அடுத்த முறை இந்த அரசியல் கட்சிக்காரர்களுக்கு நாம் பலிகடாகாமல் நாம் சொல்லும் கை காட்டும் ஒரு பிரசிடெண்ட் தலைவரை தேர்ந்தெடுக்க வழிவகை செய்யும். ஓட்டளிப்பதற்கு முன் இரண்டு ரகா தொழுதுவிட்டு ஒவ்வொரு ஓட்டும் முக்கியமான ஓட்டுகளாக கருதி சிந்தித்து செயல்படுங்க. காலம் கடந்து விட்டது, சமாதானமே இல்லை. மாமான் மச்சான் உறவுகள் கெடுகிறது, அடுத்த வீட்டு உறவுகள் கெடுகிறது ஒரு அற்ப விஷயத்திற்காக. இந்த சமுதாய நோக்கத்தோடு எல்லாரும் பாருங்கள் அப்படிங்கிறது என்னுடைய வேண்டுகோள். எனக்கு கட்சி கூட பெருசில்லை, எனக்கு என்னுடைய சமுதாயம் தான் முக்கியம். கட்சிங்கிறது ஒரு நலத்திட்டங்களை கொண்டு வர்றதுக்காக சார்ந்து இருக்கிறது தானே ஒழிய அது ஒன்றும் பெரிய அடிப்படையான விஷயம் கிடையாது. இன்றைக்கி இந்த கட்சியில் இருக்கா, நாளைக்கு அந்த கட்சி போகிறோம். ஆனால் நான் ஒரு முஸ்லீமாக வாழ்ந்து முஸ்லீமாக இறக்கணும், அதனால் என் சமுதாயம் தான் எனக்கு முக்கியம் அப்படிங்கிற அடிப்படையில் தான் நான் அந்த பேட்டியை உங்களுக்கு தர்றேன். உங்கள் லெஃப்ட் சைடுக்கு நன்றி தம்பி. சலாம் அலைக்கும். நல்லா.